ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் varahi சப்த மாந்திரிக வாராகியின் வழிபாடு பதிவுகளை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். வாராகியை சைவர்கள், வைணவர்கள் மற்றும் சாக்தர்கள் வழிபடுகிறார்கள். varahi சப்த மாந்திரிகாஸ் குழுவில் 7 தாய்கள் வழிபடுகிறார்கள். அவை சக்தி மதத்தில் போற்றப்படுகின்றன. அத்துடன் சிவனுடன் தொடர்புடையவள். varahi ஒரு ராத்திரி தேவதை, இரவு தெய்வம் மற்றும் சில நேரங்களில் துர்மா varahi, இருண்ட varahi மற்றும் தூமாவதி, இருளின் தெய்வம் என்றும் அழைக்கப்படுகிறாள். சாஸ்திரத்தின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் சூரிய உதயத்திற்கு முன்பும் வாராகியை வழிபட வேண்டும். பரசுராம கல்பசூத்திரம் வழிபடும் நேரம் நள்ளிரவு என்று வெளிப்படையாக கூறுகிறது. சாக்தங்கள் வாராகியை ரகசியமான வாம மார்க்க தாந்திரிக நடைமுறைகளால் வழிபடுகின்றனர். இவை குறிப்பாக பஞ்சமகார வழிபாட்டுடன் தொடர்புடையவை. மது, மீன், தானியம், இறைச்சி மற்றும் சடங்கு சம்பிரதாயம். இந்த நடைமுறைகள் கங்கை கரையில் உள்ள காலராத்திரி கோவிலில் கடைபிடிக்கப்படுகின்றன. இரவில் மட்டும் வராகிக்கு வழிபாடு செய்யப்படும். பகலில் கோவில் மூடப்பட்டிருக்கும். சக்தங்கள் வாராகியை lalitha திரிபுர சுந்தரி தேவியின் வெளிப்பாடாக கருதுகின்றனர் அல்லது லலிதாவின் படையின் தளபதியான தண்டநாயகி அல்லது தண்டநாதா என்று கருதுகின்றனர். சக்தியின் srividya பாரம்பரியம் வராகியை பரவித்யா நிலைக்கு உயர்த்துகிறது. நீண்ட ஆயுளுக்காக வராகியை வரவழைக்க தேவி மகாத்மியம் பரிந்துரைக்கிறது. varahi வழிபாட்டிற்கும் சித்திகளை பெறுவதற்கும் 30 எந்திரங்களும் 30 மந்திரங்களும் விதிக்கப்பட்டுள்ளன. அவள் தயவால், இது அறிஞர் ராத்தின் கூற்றுப்படி அவளுடைய சக்தியை இருக்கிறது. அவரது உருவப்படத்தை விவரிக்கும் சில நூல்களும் அவளை உச்ச சக்தியுடன் ஒப்பிடுகின்றன. வாராகிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரார்த்தனைகளில் varahi அனுக்கிரகாஷ்டகம் அவளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் varahi நிக்கிரகாஷ்டகம் இரண்டுமே தமிழில் இயற்றப்பட்டவை. சப்த மாந்திரிகைகளின் ஒரு பகுதியாக varahi வழிபடும் கோயில்களைத் தவிர வாராகியை பிரதான தெய்வமாக வழிபடும் குறிப்பிடத்தக்க கோயில்களும் உள்ளன.
ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.